Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாழைப்பூ கோலா உருண்டை எப்படி பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாழைப்பூ எடுத்து பீஸ் பீஸாக கட் பண்ணி தண்ணி ஊற்றி இதில் நம்ம இதில் நம்ம கொஞ்சமாக இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா பாருங்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இது வந்து ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ஆறிடுச்சு. கொஞ்சம் பாதி வெந்தால் போகிறோம். இப்போ நம்ம மிக்சர் ஜாரில் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை, அப்புறமா இஞ்சி, பூண்டு, வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு, பட்டை போட்டுக்கலாம். இதில் போட்டுக்கிட்டு வாழைப்பூ போட்டுக்கலாம். வாழைப்பூ போட்டுக்கிட்டு சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். தேவையெல்லாம் மிக்சி ஜாரில் போய் அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்டும் நீங்கள் இதை வந்து பண்ண ரெடி பண்ணலாம். இல்லைனா வெங்காயம் இல்லாமல் பண்ணலாம். எனக்கு வெங்காயம் போட்டால் தான் பிடிக்கும், அதனால் வெங்காயம் போட்டு பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து இது இப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கொஞ்சமாக நம்ம வந்து இதில் பச்சரிசி ஆட் பண்ணிக்கலாம். பச்சரிசி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கரகரப்பாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா இது ரவுண்ட் பண்ணிக்கலாம். கிட்ட கிட்ட பாருங்க, ஒரு இரும்பு கடாயில் நம்ம எண்ணெயெல்லாம் ஊற்றிக்கலாம். நம்ம இரும்பு கடாயில் வந்து எது பொரிச்சாலும் நல்லா கரகரப்பாக வரும். நீங்கள் நம்ம ரவுண்ட் பண்ணி வச்சுக்கலாம். காஞ்சிச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு உருண்டையாக போட்டுக்கலாம். நம்ம இப்படி ஸ்லோவாக எடுத்து பரட்டி விடுங்க.
பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், வாழைப்பூ கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இதில் சாஸ் தொட்டுட்டு சாப்பிட்டா செமையாக இருக்கும். சாதத்துக்கும் நம்ம வந்து தொட்டுட்டு சாப்பிட்லாம். ஹலோ.